ஆண்டவரும் உலக ரட்சகருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே இந்த நல்ல கால வேளையிலே அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தின் மூலமாய் உங்களை சந்திக்க வைக்கிற தேவாதி தேவனை மனதார துதிக்கிறேன். கர்த்தர் நமக்கு கூட்டி கொடுத்த ஒரு நல்ல ஆயுசு நாட்களுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றிகளை, ஸ்தோத்திர துதிகளை இந்த காலவேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து செலுத்திக் கொள்வோம். இந்த நாளை நாம் கர்த்தருக்குள் வாழ்வதற்கு தீர்மானமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாளின் காலை தியானத்திற்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. வேத புத்தகத்தில் ஆண்டவர் மிக அழகாக சொன்னதான நிறைய வார்த்தைகளை தியானித்து வருகிறோம். இன்றைக்குள்ள வசன தியானத்திலே, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. ஆண்டவர் நம்மை இந்த பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் உப்பு எதற்கு ஒப்புமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நாம் புசிக்கிற எந்த விதமான ஆகாரமாய் இருந்தாலும் சரி, அங்க அந்த ஆகாரத்திற்கு சுவையை உண்டாக்கக்கூடியதே இந்த உப்பு தான். உலகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், உப்பில்லாத பண்டம் குப்பையிலே என்று சொல்லுவார்கள். உப்பில்லாமல் நாம் எதையும் சாப்பிடுவது கடினம். அதை நாம் புசிப்பதற்கு ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதை வேண்டாம் என்று சொல்லிவிடுவோம். அந்த உப்பை தான் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு நீங்கள் உப்பாயிருக்கிறீர்கள் என்று சொன்னார். ஏன் நம்மை ஆண்டவர் இந்த உலகத்திற்கு உப்பு என்று சொன்னார்? அப்படியானால் இந்த உலகம் ஒரு சுவையை தேடிக்கொண்டிருக்கிறது, அல்லது இந்த பூமியில் உள்ள ஜனங்கள் ஒரு சுவையை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சுவை யாரிடத்தில் இருக்குமானால் ஆண்டவருடைய பிள்ளைகளிடத்தில் கண்டிப்பாக அந்த சுவை இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளையை எந்த ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ளுகிறானோ அவன் சுவை உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விடுவான். தேவ ஜனங்களை வெறுக்கிற அல்லது ஏற்றுக்கொள்ளாத மனிதனுடைய வாழ்க்கையிலே அந்த சுவையை காண முடியாது.
அப்படியானால் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கென்று ஒரு சுவை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த சுவை உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த காலவேளையிலே உங்களையும் என்னையும் சிந்தித்து பார்க்கலாம். நாம் இந்த உலகத்திலே அல்லது இந்த பூமியிலே சுவை உள்ளவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? அநேக இடங்களிலே கிறிஸ்தவர்களை குறித்ததான சாட்சிக்கேடான வார்த்தைகள் தான் அநேக இடங்களில் இன்றைக்கு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது நிமித்தம் என்ன நடக்கிறது? ஆண்டவர் தூஷிக்கப்படுகிற நிலையும் இன்றைக்கு இந்த உலகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு மறுபுறத்திலேயும் இன்னொரு காரியம் நடக்கிறது. இந்த கிறிஸ்தவர்கள் நம் மத்தியில் இருக்கிறதினால் நமக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது என்று சொல்லுகிற சூழ்நிலையும் இந்த பூமியிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகனாலே இந்த காலங்களில் நாம் நம்மை நாம் சிந்தித்து பார்க்கலாம். நாம் இருக்கிற பகுதிகளிலே, நாம் இருக்கிற குடும்பத்திலே, நாம் இருக்கிற சபையிலே, நாம் இருக்கிற சமுதாயத்திலே சுவை உள்ளவர்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். சுவை என்று என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மை கொண்டு இன்றைக்கு அநேக குடும்பங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்று சொன்னால் மத்தேயு ஐந்து பதிமூன்றின் வசனம் நம்மில் நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. இல்லை என்றால் நம்மை கொண்டு அநேகர் இடறிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்மில் இந்த சுவை இல்லை. ஆகினாலே இப்பொழுது இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் இந்த பூமியிலே ஒரு சுவையுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வேன் என்று தீர்மானம் எடுங்கள். கர்த்தர் உங்களை இந்த நாளில் அப்படிப்பட்ட கிருபையை தந்து நடத்துவாராக. ஆமென்.